நண்பா, நான் தான் முஸ்லீம் KGMP GAMING தமிழ் channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மேஜிக் கியூப் வந்து எடுத்தாச்சு ஒரு வழியா. அதாவது எவ்வளோ நிமிஷம் தெரியுமா? ஒரு 180 நிமிஷம், அதாவது ஒன்றரை ஒரு ரெண்டு, கிட்டத்தட்ட 2 ஹவர் கிட்ட. ஓகேங்களா? இந்த ஒரு மேஜிக் கியூப் நம்ம எடுத்துருவோம். கங்க்ராச்சுலேஷன். ஓகே, வாங்க மேஜிக் கியூப் போய் பர்ச்சேசிங் பண்ணுவோமா? மேஜிக் கியூப் பண்டலில் என்னெல்லாம் விட்ருக்கான்? இந்த ஒரு டைமண்ட் ஆயில் கத்திரிக்கோள் பண்டல், இது இதெல்லாம் அவ்வளோ ஒர்த்து கிடையாது. இதெல்லாம் முந்தி நான் வச்சுருந்தேன். எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட் வரும்போது ஃபீமேல் பேக் எக்ஸ்சேஞ்ச் பண்ணேன். இது மேல் பண்டல், இது ஒரு கோழி மண்டை பண்டல், இது diamond royal, diamond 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 royal, diamond இதான் டைமண்ட் ராயல் பண்டல். இது அந்த மார்க்ஸ் நல்லாயிருக்கும், வெறித்தனமாக இருக்கும் அந்த மூஞ்சி. நான் டைமண்ட் ராயல் இது வேண்டாம் நம்மளுக்கு பேர். இதுதான் எடுக்கணும். எடுத்தால் வேறு மிச்சம் எல்லாமே ப்ரீவியஸ் கேமிங் பண்டல், இது இது இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் நம்ம. சரி, இது இந்த சட்டை நல்லாயிருக்கும். சரி, நம்ம டைமண்ட் முதல்ல வந்து இதை எடுப்போம் சரிங்களா? வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? Okay, bye, see you, tata.
Chegou a hora, solta o som.